சற்று முன் வெளியான அடுத்த அதிர்ச்சி. vijayakanth எழுதி வைத்த இரண்டு உயில்கள், குடும்பத்தினர் பேரதிர்ச்சி. அதாவது தமிழ் சினிமாவில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முன்னணி நடிகராக வலம் வந்தவர்தான் vijayakanth. மதுரையை சேர்ந்த இவர் தொண்ணூறுகளில் ரஜினி, கமல் உள்ளிட்ட நடிகர்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிக கட்சியை தொடங்கி அரசியலில் கால் பதித்த இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று தேமுதிக கட்சியை எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு உயர்த்தினார். இதனால் இரண்டாயிரத்தி பதினோரு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்தார் vijayakanth. அதன் பின்னர் இவரது உடல்நிலை பாதிப்பால் அரசியலில் சற்று விலகியிருந்தார். பல ஆண்டுகளாக தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையிலிருந்து வந்த இவருக்கு கொரோனா மற்றும் நுரையீரல் பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து உயிரிழந்த vijayakanth உடலுக்கு பிரதமர் மோடி, ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் இந்திய சினிமா பிரபலங்களும் கட்சி தொண்டர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நேற்று சென்னையில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் vijayakanthஇன் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள். அதேபோல நடிகர் விஜய், இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்ட பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் இன்று அதிகாலை பொதுமக்கள் அஞ்சலிக்காக சென்னை தீவுத்திடலில் vijayakanth உடல் வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து அதிகாலையிலிருந்தே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் சென்று vijayakanthஇற்கு அஞ்சலி செலுத்தி பிரியாவிடை கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரஜினிகாந்தோ, vijayakanthஇன் மறைவு மனதுக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது என்றும், ஒரு முறை பழகினால் vijayakanthஇன் அன்புக்கு அனைவரும் அடிமையாகி விடுவார்கள். vijayakanth கோபத்துக்கு பின்னால் நியாயமான ஒரு காரணம் இருக்கும். vijayakanth தைரியத்திற்கும் வீரத்திற்கும் இலக்கணமானவர். vijayakanth நட்புக்கும் இலக்கணமானவர். சுயநலமில்லாதவர். vijayakanthஇன் சொல்லுக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? vijayakanth போன்றோர்தான் என தெரிவித்திருந்தார் ரஜினிகாந்த். மேலும் ரஜினிகாந்த் வருகைக்கு பின்பு அங்கே திடீரென சில சலசலப்புகளும் ஏற்பட்டது. அதாவது தனது இறப்புக்கு பின்பு சில சொத்துக்களை கருணை இல்லம், முதியோர் இல்லம் போன்றவைகளுக்கு கொடுக்க vijayakanth உயில் எழுதி வைத்ததாகவும் அது குறித்து தான் அந்த சமயத்தில் சலசலப்புகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் vijayakanth சொல்லிவிட்டால் அதில் எந்த தலையீடும் இருக்காது எனவும், ஆக எந்த சலசலப்புக்கும் இடமில்லை எனவும், கேப்டன் சொன்னால் சொன்னதுதான், துளசி கூட வாசம் மாறலாம், ஆனால் தவசி வாக்கு மாறாது என்ற கேப்டனின் வசனத்திற்கேற்ப vijayakanth அப்படி ஏதும் உயிலெழுதி வைத்திருந்தால் அதில் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இருக்காது என்பது மட்டும் உறுதி.